போதும், போதும், நாம் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும், நாம் ஆளுகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த உணர்வு எல்லா இளைஞர்கள் மத்தியில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக 2026 தமிழ்நாட்டில் pattali_makkal_katchi ஆட்சி நடைபெறும். மற்றவர்களை கேட்டு கேட்டு அலுத்து போயிடுச்சு, கெஞ்சி கெஞ்சி வெறுத்து போயிடுச்சு. நாம் ஆண்டால் எவ்வளவு, இங்க இது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு திட்டங்கள் நம்மால் கொடுக்க முடியும். இந்த தமிழ்நாட்டிலே ஒரு பிரச்சனையை பற்றி, இது பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு இது தீர்வுன்னு தெளிவாக பேசுகின்ற கட்சி pattali_makkal_katchi தான். மற்ற கட்சியை நம்மளை பார்த்து காப்பி அடிச்சுட்டு இருக்கிறான். நம்ம அறிக்கை விட்டு அவன் அதுக்கப்புறம் அவன் அறிக்கை விட்டுட்டு அவன் பேர் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறான். இன்னும் அதெல்லாம் நம்ம சிந்தனை, நம்ம யோசனைகள். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் காலையில கூட பேசுறேன். என்ன பேசுறேன்? இந்த ரெண்டு கட்சியை சேர்ந்து தருமபுரி மாவட்டத்தை தமிழ்நாடு மேப்ல இருந்து எடுத்துட்டாங்க. எப்படி தமிழ்நாடு மேப்ல இருந்து தருமபுரி மாவட்டம் திமுகவும் அண்ணா திமுகவும் காணல. ஏன்னா அந்த அளவுக்கு தருமபுரி மாவட்டத்தை புறக்கணிச்சுட்டாங்க ரெண்டு பேரும். இந்த மாவட்டத்துக்கு வளர்ச்சிக்காக என்ன பண்ணிருக்கிறாங்க? ஒண்ணும் பண்ணல. அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டமே இல்ல, தமிழ்நாட்டில் இல்ல, ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஏதோ நம்ம எல்லாம் பாவம் பண்ண மாதிரி. நானும் எவ்வளவு ஆழமா கத்திட்டு இருக்கிறேன், போராடிட்டு இருக்கிறேன். அந்த தண்ணியை உபரி நீரை, ஒகேனக்கல் தண்ணி, காவிரி தண்ணியை தருமபுரி மாவட்டத்தை உபரி நீரை கொடுங்க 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 போராட்டம் பண்ண, ஆர்ப்பாட்டம் பண்ண 10,30,000 கையெழுத்து வாங்கினேன். வாங்கி எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கொடுத்தா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. இப்ப நான் முதலமைச்சர் ஸ்டாலின் போய் பார்த்து எப்படியாவது எங்க மக்களுக்கு தண்ணி கொடுங்க, தண்ணி பிரச்சனை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு தருமபுரி மாவட்டத்தில் வாழ்வாதார பிரச்சனை அது. அந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தால் 80 விழுக்காடு இந்த தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி பெறும், வளம் பெறும், விவசாய பிரச்சனை தீரும், குடிநீர் பிரச்சனை தீரும், வேலை வாய்ப்பு பெருகும். என் தம்பியோ என் அண்ணன்களோ எங்க போய் வேலை செய்யறான்? கல் உடைக்கிறான், கூலி வேலை பண்ணிட்டு இருக்கிறான், கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கிறான், குப்பையை பொறுக்கிட்டு இருக்கிறான், பனியன் கம்பெனி வேலை செய்யறான். ஏன் இங்க வேலை இல்லை? இவ்வளவு பெரிய மாவட்டம் வேலை இல்லாம ஏன்னா அவன் வந்து சும்மா இருக்கிறவன் கிடையாது. அவன் நிலம் வச்சிருக்கிறான், ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் 5 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறான். ஆனால் அங்க போய் கூலி வேலை பண்ணிட்டு இருக்கிறான். ஏன்? விவசாயத்துக்கு தண்ணி கிடையாது. விவசாய தண்ணி இல்லை. என்ன நம்ம மாவட்டத்தில் 2 ஆறு ஓடுது. என்ன ஆறு? தமிழ்நாட்டிலே பெரிய ஆறு இது காவிரி ஆறு, நம்ம மாவட்டத்தில் ஓடுது. தமிழ்நாட்டில் 4வது பெரிய ஆறு தென்பெண்ணை ஆறு நம்ம மாவட்டத்தில் ஓடுது. ஆனா ஓடி என்ன பிரயோஜனம்? ஓடி என்ன பிரயோஜனம்? ரெண்டு பெரிய ஆறு ஒரு மாவட்டத்தில் அந்த தண்ணியை நம்ம குடிக்க முடியுமா? விவசாயம் பண்ண முடியுமா? அனுபவிக்க முடியுமா?
55 ஆண்டு காலம் திராவிட ஆட்சி திராவிட ஆட்சி சொல்றவங்களே என்ன என்ன பண்ணீங்க நீங்க இந்த மாவட்டத்துக்கு? இந்த மாவட்டத்தில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்தது காரணமே மருத்துவ ஐயாவை pattali_makkal_katchi தான். ஐயா மட்டும் இல்லைன்னா இன்னும் நமக்கு தண்ணி வந்திருக்காது. எத்தனை போராட்டம் பண்ணார் ஐயா அதற்கு. இந்த மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி யார் கொண்டு வந்தா? pattali_makkal_katchi இந்த anbumaniramadoss கையெழுத்து போட்டிருந்தாங்க. இந்த மாவட்டத்தில் மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம் யார் கொண்டு வந்தா? இந்த anbumaniramadoss 19 முறை அமைச்சர்களை பார்த்து கொண்டு வந்தார். தருமபுரி மாவட்ட சிப்காட் தொழிற்பேட்டை இங்கே போய் ஏதோ இந்த தொடங்கிட்டு இருக்காங்க. அதை யார் கொண்டு வர வச்சா? pattali_makkal_katchi, pattali_makkal_katchi. அவங்க வேற என்ன இருக்கு இந்த மாவட்டத்தில்? திமுக அதிமுக என்ன பண்ணிருக்காங்க இந்த மாவட்டத்தில்? ஒண்ணும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. இந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு செய்யலாம், எவ்வளவு வளங்கள் இருக்கு, இயற்கை வளம் நமக்கு எவ்வளவு இருக்கு. தருமபுரி மாவட்டம் தான் பட்டு பூச்சிக்கு பெயர் போன மாவட்டம், பட்டு தயாரிப்பு பெயர் போனது. தமிழ்நாட்டில் உள்ள பட்டு உற்பத்தியில 80 விழுக்காடு இந்த மாவட்டத்தில் தான் உற்பத்தி பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு 10 விழுக்காடு கூட இல்லை. இந்த மக்களை பத்தி கவலை இல்லை அவங்களுக்கு. பக்கத்துல தக்காளி எவ்வளவு விளைச்சல் இருக்கு, நானும் கேட்டுட்டு இருக்கிறேன். குளிர்பதன கிடங்குகள், கோல்ட் ஸ்டோரேஜ், தக்காளி எவ்வளவு விளைச்சல் இருக்கு, விளைச்சல் 50 பைசா ஒரு கிலோ வாங்கி போறாங்க. சென்னையில எவ்வளவு இருக்குது? 100 ரூபாய்க்கு இருக்குது. விவசாயி எவ்வளவு? 50 பைசா. பாதி நேரத்து தக்காளியை ரோட்ல போட்டு கொட்டிட்டு போறான் விவசாயி, ஏன்னா கட்டுப்படி ஆகல. அதுக்கு ஒரு குளிர்பதன கிடங்கு பக்கத்துல கட்டினா எங்க அங்க போய் கொட்டி வச்சுக்கலாம், விலைவாசி ஏறப்ப அதுக்கு விற்கலாம். எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வரலாம். ஆனா இவங்களுக்கு அந்த சிந்தனை கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சது ஒண்ணுதான், ரெண்டு கட்சிக்கும் கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு எலெக்ஷன் நேரத்துல அந்த பணத்தை 500 1000 கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, ஜெயிச்சிடலாம்னு அந்த எண்ணத்துல இருக்கிறாங்க. போதும் போதும், நாம் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும், நாம் ஆளுகின்ற நேரம் வந்து விட்டது. இந்த உணர்வு எல்லாம் இளைஞர்கள் மத்தியில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக 2026 தமிழ்நாட்டில் pattali_makkal_katchi ஆட்சி நடைபெறும். அது நடைபெறுவதற்கு இங்கே இருக்கின்ற என் தம்பிகள் எல்லாம் சபதம் ஏற்க வேண்டும், என் தங்கைகள் எல்லாம் சபதம் ஏற்க வேண்டும். நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டுச்சு. நாம் ஆளணும் ஆளணும் சொல்றது எனக்கு பதவி ஆசை கிடையாது. நான் 35 வயசுல பதவியெல்லாம் பார்த்துட்டு டெல்லியில போய் நீங்க எல்லாம் ஐயா எனக்கு 5 ஆண்டு காலம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக நான் பணியாற்றிருக்கின்றேன். இந்தியா தலைவர்கள் மட்டுமல்ல, உலக தலைவர்கள் எல்லாருக்கும் எனக்கு தெரியும். இந்தியாவில் எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தோம். இன்னைக்கு 108 ஆம்புலன்ஸ் திட்டம், 22 மாநிலங்களில் கோடிக்கணக்கான உயிரை காப்பாற்ற திட்டத்தை கொண்டு வந்தோம். தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் என்று இந்தியாவில் உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? pattali_makkal_katchi.
சொல்லிக்கிட்டே போல எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தோம், இந்தியாவுக்கு கொண்டு வந்தோம். தமிழ்நாடு நம்மளால செய்ய முடியாதா? நிச்சயமா செய்ய முடியும். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு தீர்வுகள், என்னென்னமோ செஞ்சிருக்கோம். நம்ம செய்வதற்கு, தமிழ்நாட்டை முன்னேற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. திராவிட மாடல் என்ன தெரியல? திராவிட மாடல் என்ன தெரியுமா? 10 நாளுக்கு முன்பு சரவணன் ஒரு விவசாயி காரியமங்கலத்துல குத்தி போட்டாங்க. எதுக்கு? அவன் விவசாயத்துல தண்ணி அடிச்சாங்க 10 பசங்க. தண்ணி அடிச்சது ஏன்னு கேட்டான் சரவணன். கேட்டதுக்காக குத்திட்டான். எவ்வளவு மோசமா இருக்கு. இதுதான் திராவிட மாடல் ஐயா. நம்ம பசங்க எல்லாம் குடிகாரனாக்கி அதுக்கு மேல கஞ்சா அங்கங்க வித்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்போ நம்ம வழிகாட்டுதல் சின்ன சின்ன பசங்க எல்லாம் நல்லா படிச்சு வேலைக்கு போகணும். எனக்கு என்னுடைய விருப்பம், என்னுடைய ஆசை, என் தம்பிகள் என் தங்கைகள் எல்லாம் நல்லா படிக்க வேண்டும், படிச்சு வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் உத்தியோகத்தில் இருக்க வேண்டும், சுயமரியாதையும் வாழ வேண்டும், சுயமரியாதையும் வாழ வேண்டும். அது நிச்சயமா நடக்கலாம், நடக்கும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக செயல்பட்டால் போதும். ஏன்னா மக்கள் எல்லாம் வெறுப்புல இருக்கிறாங்க. போதும் பா, இவங்க ரெண்டு பேரும் வாய்ப்பு கொடுத்தாச்சு போதும், மாத்தி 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 கொடுத்துட்டோம். அதனால இனி நம்ம போதும், நமக்கு இனி பாட்டாளி கட்சி அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் என்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்கள், குறிப்பாக பெண்கள் மனதில் ஆழமான கருத்து இருக்கிறது. அதை உறுதி செய்கின்ற வகையில் இங்கிருக்கின்ற அத்தனை பேரும் சரி, இங்கே மேடையில் இருக்கின்ற நிர்வாகிகளும் சரி, இங்கே வருகை தந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்கள் அனைவரும் சேர்ந்து நாம் எல்லாம் முன்னேறுவோம், பாடுபடுவோம். ஏன்னா பாட்டாளி கட்சி ஏதோ ஒரு ஜாதிக்காக இல்லை, எல்லா சமுதாயத்திற்காக, எல்லா மதத்திற்காக, எல்லா இனத்திற்காக தொடங்கப்பட்ட கட்சி. எல்லாம் நமக்கு வேணும், எல்லா ஆதரவு வேணும் நமக்கு. அந்த வகையிலே தான் சமூக நீதிக்காக என்று மருத்துவர் ஐயா இந்திய அளவிலே பார்த்தீங்கன்னா யாருன்னா சமூக நீதினா மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அதெல்லாம் நீங்கள் உங்கள் மனதிலே வையுங்கள். நிச்சயமாக நான் இப்ப சமீபத்தில் கூட சொல்லிட்டு வந்தேன். இன்னும் ஒரு கிட்டத்தட்ட போன மாசம் பாத்தீங்களா தருமபுரியில நீங்க பாதி பேர் வந்திருப்பீங்க. நீங்க 25,000 பேர் வந்து ஒரு போராட்டத்துக்கு வந்தாங்க. எதுக்கு? அந்த காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டத்துக்காக 25,000 பேர் வந்தாங்க. அப்ப சொன்னேன், இதுக்கப்புறமும் முதலமைச்சர் அறிவிக்கலன்னா பெரிய போராட்டம் செய்ய நாங்கள் தயாரா இருக்கிறோம். அதுவும் தருமபுரி போராட்டம்னா அது ஸ்பெஷல். அதனால அதுக்கும் என் தம்பிகள் தங்கைகள் எல்லாம் தயாரா இருக்கு. ஏன்னா இது விவசாய பிரச்சனை மட்டும் இல்ல, வாழ்வாதார பிரச்சனை. அதனால இதெல்லாம் மனதிலே வைங்க. நான் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் ஆதங்கமா நான் பேசியிருப்பேன். எனக்கு ஏன்னா தினம் பேசுறப்போ எனக்கு என்னடா எவ்வளவு காலமா இப்படி பேசணும், எவ்வளவு காலமா கெஞ்சணும், எவ்வளவு காலமா மத்தவங்க நம்பி இருக்கணும். இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அதிகாரம் நம்ம கையில வந்துடுச்சுன்னா அழகா செஞ்சுட்டு போலாம், ஆசையா செஞ்சுட்டு போலாம்.
ஏன்னா இவ்வளவு காலமா சுதந்திரம் அடைஞ்சு 76 ஆண்டு காலம் ஆகிறது. 76 ஆண்டு காலம் ஆகியும் இந்த நிலையில் இருக்கிறோம். அப்ப எப்பதான் முன்னேறுவோம்? எப்பதான் முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும்? இந்த ரெண்டு கட்சியை நம்பினா உனக்கு கிடைக்காது என்று மக்கள் மனதில் ஆழமான கருத்து வந்துருச்சு. அதெல்லாம் அதனால நீங்க எல்லாம் சேர்ந்து நான் சொல்றது எல்லாமே எல்லாமே வாங்க, எல்லாம் வாங்க, ஒற்றுமையா வாங்க, ஒற்றுமையா வாங்க. ஒன்னா இருந்தீங்கன்னா நான் நிச்சயமா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் என்னால ஒரு நிமிஷத்துல தீர்க்க முடியும். காரணம், தர்மபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், தர்மபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டத்தில் உள்ள எந்த கிராமத்துல, எந்த ஒன்றியத்துல எந்த பிரச்சனை இருக்கிறது, அது என்ன தீர்வு இருக்கிறதுன்னு இந்த anbumaniramadoss நல்லா தெரியும். அந்த ஆதங்கத்துல தான் நான் சொல்றேன், நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் ஆள வேண்டும். அதற்கு நேரம் வந்துவிட்டது, காலம் வந்துவிட்டது. இந்த பெருமைமிக்க நம் கட்சி கொடி, நம் சங்கத்தை கொடி ஏற்றுவதில் எனக்கு மிகுந்த பெருமை. நம் அலுவலகத்தை திறந்து வைப்பதில் எனக்கு மிகுந்த பெருமை. இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்து நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.
பல்வேறு.